Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணியை வந்து பார்த்துட்டிங்கனாக்கா கரெக்டாக 7:54. நான் எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னாக்கா ஹம்மூஸு, அதுக்கப்புறம் குப்பூஸு, அதுக்கப்புறம் ஃபலாப்பில் இதெல்லாம் வாங்குறதுக்கு தான் இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். இல்லை, குப்பூஸு எனக்கு கிடையாது. குப்பூஸ் வந்து பாய்க்கு சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஒரு 3 ரியாலுக்கு குப்பூஸ் வாங்கிட்டு வர சொல்லி, நீ வந்து ஹம்மூஸும் ஃபலாப்பிலும் வாங்கிட்டு வந்துட செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு நேராக டெலிவிஷன் சிக்னலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபலாப்பில் கடைக்கு தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஏதோ வீட்டில் வந்து பார்ட்டி போல், அந்த பார்ட்டிக்காக வேண்டி இந்த சாப்பாடெல்லாம் வாங்கி எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் முதலாளியம்மா எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளே வந்து ஹவுஸ்மேட்டு, டிரைவர் எல்லாருமே வந்து அந்த இப்போ எங்களுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அந்த சாப்பாடு இதுக்கெல்லாம் வாங்கி அவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு, இப்போ ஹவுஸ்மேட்டை கொண்டு போயிட்டு ஒப்படைச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அந்த சாப்பாடை வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சரிங்களா? ப்ரிப்பேர் பண்ணி அந்த டைமுக்கு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் விசிட்டர்ஸ்லாம் வருவாங்க. வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து அரட்டை அரங்கத்தில் அரட்டை அடிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. அதாவது அரட்டை அரங்கம்னா அரபியில் வந்து மஜ்லிஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். அப்புறம் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோவுக்கு ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதில் நான் நிறைய நல்ல தகவல்களையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னென்னா நமக்கு இப்போ இந்த டிரைவர் விசா வருது, அது இது எல்லாம் வருதுன்னு சொல்லும்போது நீங்கள் இதை கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்டுங்க இல்லை உங்கள் அண்ணன் தம்பி மாமா மச்சினன் சித்தப்பன் பெரியப்பன் அங்காளி பங்காளி இவங்கெல்லாம் வேலை தேடி திரிவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அப்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக போய் அவங்கள்ட்ட வந்து இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது போயிட்டு 10 ரியாலுக்கு பலாப்பில முதல்ல போய் வாங்கணும். வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கராஃபாவில் உள்ள பைரூத் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா எடுவானுக்கும் படுவானுக்கும் இருக்குது இந்த கடைகள். ஆமாம், இது வந்து ஒரு இப்போ நம்ம வீட்டில், நம்ம வீடு சென்ட்ரு. இப்போ நான் போகிறது வந்து லெஃப்ட் சைடு, பைரூத் ரெஸ்டாரண்ட் இருக்கிறது ரைட் சைடு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் வந்து இருக்குது. அது போக வண்டிக்கு பெட்ரோல் வேறு அடிக்கணும். பின்னாடி சலக்கு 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 சலக்குன்னு கேட்குதா? அது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு ஹம்மூஸ் வாங்குறதுக்கு அவங்க வந்து அந்த மங்கு கப்பு கொடுத்துருக்காங்க. அதில் தான் வச்சு வாங்கிட்டு வரணும். அது கொண்டு போயிட்டு அவங்கள்ட்ட கொடுத்தோம்னாக்கா நல்லா அழகாக அந்த ஹம்மூஸை வந்து வெளியில் சிந்தாமல் செதறாமல் அப்படியே அழகாக ஒரு ரவுண்டு மாதிரி ஷேப்பில் வச்சு நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதை அப்படியே வாங்கிக்கிட்டு வர வேண்டியதுதான். சரிங்களா? சரி, ஓகே கேஸ், நம்ம பலாப்பில் வாங்கக்கூடிய கடையில் போயிட்டு மற்ற விஷயத்தை பார்ப்போம்.
நான் அந்த ஃபலாபிலில் போயிட்டு ஃபலாபில் வாங்கிட்டு அப்படியே நேராக கர்ராஃபாவுக்கு வண்டியை விட்டு இப்போ அல் பைரூத் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போக போகிறேங்க. அங்கே போயிட்டு அப்படியே ஹம்முஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து வந்தாச்சு. வண்டியை வந்து முதல்ல ஒரு சேஃபான இடத்துல வந்து பார்க்கிங் பண்ணணும். பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போகணும். இங்கே ஹர்டிஸ் இருக்குது. என்ன ஓ இது வந்து கிச்சன் போல். கிச்சனாக இது வந்து தெரியல, சமைக்கிற இடங்கன்னு தெரியல. சரி, அப்படியே போயிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு வருவோம். பாய் வரீங்களா இல்லை இருக்கீங்களா? சரி ஓகே, அப்படியே போவோம். வீட்டில் இருந்து எதை கொடுத்துட்ருக்காங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் வீட்டில் இருந்து கொடுத்துட்ருக்காங்க. இதை எடுத்துக்கிட்டே இப்போ போகணும். போயிட்டு அவங்க அழகாக பேக் பண்ணி அழகாக கொடுப்பாங்க. யாருக்கு பைரூத் ரெஸ்டாரண்ட். பைரூத் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொன்னாலே லெபனான் தான். லெபனான்லேருந்து, அதான் லெபனான் ரெஸ்டாரண்ட். லெபனானில் இருந்து சொல்கிறேன், லெபனான் ரெஸ்டாரண்ட். இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சைதா பேக்கரியில் போயிட்டு 12 ஜாத்தர் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க வீட்டில். ஸோ அந்த ஜாத்தர் வாங்குறதுக்கு தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். அது போக நான் காலையில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தேன். வேலை எந்த வேலையும் எதுவுமே வரலை. அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக நேரமும் அப்படியே என்னை விட்டு கடந்து போய்கிட்டே இருந்துச்சு. இப்போது நைட் ஆயிருச்சு. இப்போ நான் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கிறேன். முதலாளியம்மா என்கிட்ட 100 ரியால் கொடுத்து 12 சாத்தார் அப்படின்னு சொன்னாங்க. பாது ஃபிஷ் மாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே ரைட்டு, அதை வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறது நம்மளுடைய கடமை. இப்போது சைதா பேக்கரிக்கு ஆல்ரெடி நான் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம அங்கே போன உடனே நமக்கு கிடச்சிரும் கையில். ஸோ அதனால் வந்து இந்த ட்ரிக்கை வந்து இப்போ நான் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த சைதா பேக்கரி நம்பர் வந்து நான் எதில் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே போனாலும் கிடைக்கும், பில்லுலையும் இருக்கேன். பட்டு அன்னைக்கு எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, நாம் ஏன் அங்கே போய் வெயிட் பண்ணிக்கிட்டு நின்றுக்கிட்டு நம்ம நிற்கணும், அவங்க ஃபோன் அடித்து சொல்லிட்டோம்னா அவங்க செஞ்சு வச்சிட போகிறாங்க, அப்படியே போக வேண்டியது, அப்படியே அலேக்கா தூக்கி பழையக்கா பில்லை போட்டுட்டு தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தானே செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ரைட்டு, விடு, நெக்ஸ்ட் டைம் நம்ம அப்படி பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்பரை வந்து நான் எடுத்திருந்தேன். ஏன்னா சுரா என்ன எப்படி சுரா சுரா அப்படின்னு சொன்னாங்க, எனக்கு சீக்கிரமாக வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போன உடனே திரும்பி வந்துடுவேன். போன உடனே திரும்பி வந்தால் அங்கே யார் செஞ்சு வச்சுருக்கிறது, உங்களுக்கு அவ்வளோ உங்களுக்கு வேணும் அவ்வளோதானே அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் கூகுளில் நம்பரை தேடி அப்படியே எடுத்துக்கிட்டு அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணிவிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்தேங்க. இப்போ நான் வந்து அப்படியே ஹஸ்ஸம் மால் வழியாக அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன். ஹஸ்ஸம் மால் பார்க்குறதுக்கு வேறு லெவலு கைஸ். இந்த ஹஸ்ஸம் மாலை நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த ஹஸ்ஸம் மால் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியாவுடைய மார்பிள்ஸு, டைல்ஸு, கிரேனட்ஸ் இந்த மாதிரி இதுகள் தான் இருக்குது. ஆனால் இங்கே பார்க்கும்போது அது ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் இந்த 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 மாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரபிக் மாடலு வித் யூரோப் மாடல் மிக்சிங்கில் வரும், சரிங்களா? ஆனால் நம்ம ஊரில் அந்த மாடல்ஸ்லாம் நம்ம விரும்ப மாட்டோம். நம்ம ஊரில் வந்து எப்படின்னா கொஞ்சம் ப்ளெயினாக போடுறது இந்த மாதிரி இதுகள் தான் நம்ம வந்து போடுறது வாங்குறது. நமக்கு அந்த மாதிரி இதுகள் தான் பிடிக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே ஹஸ்ஸம் மாலில் வந்து ராஜஸ்தானில் இருந்து கப்பல் மூலியமாக கொண்டு வந்து அந்த மாலை வந்து உருவாக்கியிருக்காங்க. சும்மா அந்த மாலு சும்மா வேறு லெவலில் இருக்குது. உள்ளே போனாக்கா அப்படியே கீழேலாம் பார்த்தீங்கன்னா மார்பிள் தான். அதுக்கப்புறம் சைட்லாம் வந்து கிரேனைட்டு, அதுக்கப்புறம் பாத்ரூம், அதுக்கப்புறம் வெயிட்டிங் ஹாலு, அதுக்கப்புறம் உள்ள உள்ள ரெஸ்டாரண்ட்ஸ், இந்த மாதிரி இதுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்பிள் கிரேனைட்டு, மார்பிள் கிரேனைட்டில் தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தூணும் கட்டியிருக்காங்க. அந்த தூண்ணையும் வந்து மார்பிள் பதிச்சிருப்பாங்க, மார்பிளால் வந்து வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்குறதுக்கு ஒரு ராஜாவுடைய அரண்மனை எப்படி இருக்கும், பழைய காலத்து ராஜா அரண்மனை அந்த மாதிரி இருக்கு. வேறு லெவலில் இருக்கும், சரிங்களா? இப்போ நான் வந்து தஃப்னா சிக்னலில் நிற்கிறேன். அது போக இன்னைக்கு ஓனர் வந்து திட்டுனாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா இன்றைக்கி வந்து திட்டலை. ஏன்னா நாங்கள் எப்பயுமே பார்க்குற வேலை தாங்க இன்றைக்கி பார்க்குறேன். ஆனால் இன்றைக்கி வந்து காலையில் நான் ஒரு சம்பவம் ஒன்று பண்ணினேன். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த மரம் வந்து நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு என்னால் முடியலை. அந்த மரத்தை நான் காட்டுறேன், வீட்டுக்கு போனால் நான் கண்டிப்பாக நான் காட்டுறேன். அந்த மரத்தில் இருந்ததை பூவும் இலையும் கொட்டிக்கிட்டே இருக்குது கேஸ், சரிங்களா? அதோட நான் பார்த்தேன், இதை வந்து அப்படியே ஒரு கொக்கி கம்பை போட்டு அப்படியே அந்த கொப்பு, அதாவது நம்ம வந்து கொப்பு தான் சொல்லுவோம், மரக்கிளைகள், மரக்கிளை அப்படின்னு சொல்லுவோம்ல, கிளைகளா, ஆமாம், மரக்கொப்பு, கொப்புகள் இந்த மாதிரி தான் சொல்லுவோம், மரக்கொத்துகள், மரக்கொப்புகள் ஏதோ அந்த இதில் போட்டுக்கிட்டு கொலுக்கியை போட்டுக்கிட்டு 2 ஆட்டு 3 ஆட்டு அப்படியே ஆட்டி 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 விட்டேன். காஞ்ச இலைகள், காஞ்ச பூக்கள் எல்லாம் புழு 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 புழுன்னு கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் குப்பை வந்து கொட்டுறது குறைஞ்சிருச்சு, ரொம்ப ஒன்றும் இல்லை, குறைஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு 2 பக்கெட்டு 3 பக்கெட்டு அள்ளுறேன் அந்த இதை குலுக்கி விடாமல் அப்படின்னாக்கா, நான் குலுக்கி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து அரை பக்கெட்டுக்கு தான் வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு அப்படியே அள்ளியாச்சு. ஆமாம், இப்படி தான் நம்ம வந்து வேலையை வந்து புத்திசாலித்தனமாக பார்த்துக்கிட்டு அப்படியே போகணும். அப்படி இல்லைனாக்கா ஜிங்கிலுக்கு ஜியாபி அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ கைஸ், இப்போ நான் வந்து முன்னாடி ஒரு சிக்னலில் வந்து நின்ட்டேன் இல்லையா, அந்த சிக்னல் வந்து எப்பயுமே வந்து டக்குன்னு ஓப்பன் ஆயிரும். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிருச்சுங்க. அது என்னமோ தெரியலை. சரி ஓகே பரவாயில்ல, நானும் அப்படியே ஒரு 5 நிமிஷம் அங்கேயே நின்றுட்டேன். அந்த 6 நிமிஷத்துக்கிட்ட நான் நின்றுருப்பேன்னு நினைக்கிறேன். நின்றுட்டு அதுக்கப்புறம் இப்போது சிக்னல் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இது வந்து கரெக்டாக வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் சிக்னலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு நேராக வந்து போஸ்ட் ஆஃபீஸ் தெரியுது பாருங்கள், அந்த போஸ்ட் ஆஃபீஸு. ஸோ போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு போஸ்ட் ஆஃபீஸுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஏன்னா ஏதாவது ஒரு லெட்ரு கிட்ரு யாருக்காவது வந்திருக்கு, முதலாளியம்மா இல்லை ஓனர் யாருக்காவது வந்திருக்கும், இல்லை அவங்க பசங்களுக்கு யாருக்காவது வந்துடும். நம்ம முதலாளியம்மாவுக்கு வந்து எங்கே இருந்து லெட்டர்ஸ்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராயல் மெயிலு ஃபார் யூகேலேருந்து வரும். சரிங்களா? முதலாளிக்கு வந்து இங்கே கமர்ஷியல் பேங்க்லேருந்து அவங்க அனுப்பிவிடுவாங்க. அப்புறம் இல்லைனாக்கா அவருக்கு வந்து சில டைமில் வந்து அமெரிக்கன்ல இருந்து வரும், அப்புறம் யூகேல இருந்து வரும், அங்கங்கே இருந்து வரும். ஏன்னா இப்போ வந்து கரெக்டாக நம்ம வந்து எங்கே வந்து நிற்கிறோம்னாக்கா எக்ஸ்போ சிக்னலை கடந்து நம்ம அந்த ரெட்டு ரோடு இருக்குது பாருங்கள், அந்த ரோட்டில் அந்த ரோடு ஆரம்பிக்கக்கூடிய அந்த சிக்னலில் தான் வந்து வண்டி நிற்கிது. சரிங்களா கைஸ்? இப்போ இதில் இருந்து அப்படி போவோம். அங்கே கொட்டாய் வருதுங்க. என்னென்னா இப்போல்லாம் வந்து நான் கிட்டத்தட்ட நான் ஸ்கூலுக்கு போகிறது மாதிரியாவே நானும் வந்து எந்திரிக்கிறேங்க. ஏன்னா 5:30க்கே எந்திரிக்கிறது, வண்டி வாசலாம் கழுகணும், அது இதெல்லாம் எடுத்து போட்டு குப்பை கூளம் எல்லாத்தையும் அள்ளி போட்டு அப்படியே இப்படி இருக்க வேண்டியதாக ஒரு இது இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து ஃபுல்லாமே ரெட்டாக தான் இருக்குது. ஏன் இந்த ரோடை வந்து ரெட்டாக வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த இடத்துல வந்து ரெட்டு, அதுக்கப்புறம் சூக் வாக்கப்பில் வந்து சூக் வாக்கப்புக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ளூ கலரில் ஒரு ரோடு போட்டிருந்தாங்க. இது வந்து ரெட்டு, அது வந்து ப்ளூ. ஸோ இது வந்து ரெட்டு, அது ப்ளூ. எதுக்குனாக்கா இப்போ நம்ம வந்து பிளாக் கலர் தார் அதை ஊற்றி நம்ம இது பண்ணுறோம் இல்லையா, அப்போ அதோடைய ஹீட்டு இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும், சூடுலாம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த சூட்டை எல்லாமே வந்து கம்மிப்படுத்துறதுக்காக வேண்டி இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா இந்த இதில் வந்து ரெட்டு ரோடு ப்ளூ ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபார் சாம்பிளுக்கு வந்து இந்த இதில் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் ஃப்யூச்சரில் கத்தாரில் வந்து எல்லா ரோடுமே இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நமக்கு தெரியலை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அவங்களுடைய இதில் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃப்யூச்சரில் வந்து எல்லா ரோடுமே ரெட்டு ப்ளூ இப்படி இருந்துச்சுனாக்கா பூமியில் வந்து நமக்கு எப்படி அங்கே சூரியனில் இருந்து அப்படியே நேரடியாக நமக்கு வந்து ரோடில் வந்து ஹீட்டு பட்டு அந்த ஹீட்டு வந்து நமக்கு இது பண்ணும்போது அதெல்லாம் வந்து நமக்கு குறையும். நம்மளும் கொஞ்சம் நல்லா ஒரு ஆரோக்கியமாகவும் அந்த சூடெல்லாம் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சூடுலையே நம்ம வந்து வாழ்ந்துட்டு அப்படியே இருக்கலாம்ல. செம்மையாக இருக்குது. இது நம்ம ஊர்லேயுமே கொட்டாயம் வருதுங்க. இது நம்ம ஊர்லேயுமே அந்த மாதிரி ரோடெலாம் போடலாம். ஆனால் நம்ம கவர்மெண்ட்டில் இருந்து இப்படி போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கு. ஆனால் நடந்தால் ஓகே, நல்லாயிருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக நடக்கும், அது ஒரு நாள் நடக்கும், மாறும். இப்போது இந்த நான் பேசிக்கிட்டு போகிறேன் பாருங்கள், பேசிக்கிட்டு போகும்போது இந்த சைடில் பாருங்கள் லைட்லாம் இருக்கா, ப்ளூ கலர் லைட்டு. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறிக்கிட்டே இருக்குங்க. இப்போ ப்ளூவில் இருக்குங்க, அதுக்கப்புறம் ஒயிட்டில் வரும், அதுக்கப்புறம் க்ரீனில் வரும், அதுக்கப்புறம் ரெட்டில் வரும். இந்த மாதிரி வந்து இந்த பாருங்கள் இப்போ மாறுதா, எப்படி மாறும், எப்படி மாறிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து நிறைய இடத்துல சென்சார் வச்சுருக்காங்க, கேமரா சென்சார்ஸ். பார்த்து வண்டி ஓட்டுங்க, கவனமாக வண்டி ஓட்டுங்க, மொபைலை பார்த்துக்கிட்டுலாம் ஓட்டாதீங்க. ஏன்னா நிறையா ஆக்சிடெண்ட் இதெல்லாம் நடக்குது. ஸோ உங்களை நம்பி ஊரில் ஃபேமிலிலாம் இருக்காங்க, அதனால் பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க சரிங்களா? நானும் அந்த என்னன்னு சொல்லிட்டு சைதா பேக்கரிக்கு வந்த வர போகிறேன். இந்த இதெல்லாம் ரைட் எடுத்து அடுத்து வர சிக்னலில் நேராக போய் ரைட் எடுத்தோம்னா Saida bakery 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 பேக்கரிக்கு போயிடலாம். சரிங்களா? இது வந்து அல்பிதா ரவுண்ட் அபவுட். ஓகே, சரி போடுங்க, ரைட் எடுத்து அப்படியே போக வேண்டியது இதான். இங்கேயும் மொபைல் சென்சார் வச்சுருக்காங்க. நமக்கு எப்பயுமே வரும்போது இந்த சிக்னல் வந்து ஓப்பனில் இருக்கு, பட் இன்னைக்கு என்னமோ தெரில ரெட்டில் இருக்கு. அது டைமிங்க்கு தகுந்தாப்புல தானே க்ரீன் விழுவாங்க. நம்ம நேரத்துக்கு ரெட்டு விழுந்தா அதுக்கு நம்ம நேரத்துக்கு ரெட்டு விழுந்துச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன செய்யறது இல்லையா? சரி ஓகே, அப்படியே சைதா பேக்கரியில் போயிட்டு பார்ப்போம். ஸோ கைஸ், இப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்படிங்கிற நேரத்தில் சிக்னலை பாஸ் ஆகி வந்திருக்குது. ஏன்னா எனக்கு முன்னாடி உள்ள அந்த லிமோசின் போகிறான், அப்படியே மெதுவாக உருட்டிக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா நமக்கு அங்கேருந்து வர்ற சிக்னல் வந்து டக்குன்னு ஓப்பன் ஆயிருச்சு. அதாவது இப்போ நான் நின்ட்டேன் இல்லையா, நின்று ஒரு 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 10 செகண்டு, ஒரு 10 செகண்ட் இருக்கும், ஒரு 15 செகண்ட் இருக்கும், டக்குன்னு ஓப்பன் ஆயிருச்சு. அப்போ அந்த லிமோசின் வந்து போக மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் பின்னாடி ஹார்ன் அடித்தவன் போனான். போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு வர்றேன். நான் கிராஸ் ஆகும்போது எல்லோ, சரிங்களா? எல்லோவில் நம்ம கிராஸ் ஆகலாம். ஆனால் வந்து ரெட்டில் வந்துட்டு வந்து கிராஸ் ஆகிடக்கூடாது. ரெட்டில் கிராஸ் ஆனோம்னா 6000 ரியால் கைஸ், 6000 ரியால் கிட்டத்தட்ட 1,30,000 35,000 இந்த மாதிரி ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். அந்த இதில் மட்டும் நீங்கள் வந்து கிராஸ் ஆகிடாதீங்க, ஓகேங்களா? ரொம்ப கவனமாக வண்டி விட்டோன்னு. நான் எப்பயும் முன்னாடி தான் போய் பார்க்கிங் பண்ணுவேன், சைதா பேக்கரிக்கு முன்னாடி. இப்போ அந்த இடத்துல வந்து பார்க்கிங் இல்லை. இந்த டொண்ட்ரா மட்டும் கொஞ்சம் நேராக வந்து போட்டிருந்தாருனாக்கா நம்ம பார்க்கிங் பண்ணிட்டு ஓடி இருக்கலாம். சரி ஓகே, இப்போ என்ன பண்ணுறது?
ஸோ இப்போ நீங்கள் வந்து நம்ம வீடியோ வந்து கத்தாரில் லிமோசின் ஓட்டுறவங்க கூட நீங்கள் பார்ப்பீங்க. என்னடா இவன் லிமோசின் ஓட்டுறவனை வந்து தப்பாக சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லிமோசின்காரவங்களையும் நான் சொல்லலை. சில பேர் இந்த புதுசாக லைசன்ஸ் எடுத்துக்கிட்டு இந்த அதாவது இந்த வேணுக்கும்னே போகிறது, வேணுக்கும்னே இந்த மாதிரி மெதுவாக போகிறது, வேணுக்கும்னே இந்த இது பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் நான் வந்து சொல்லிக்கிறது. சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்து கவனமாக போங்க. ஏன்னா உங்களுக்கு பின்னாடி ஆட்கள் வர்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக போனால் தான் உங்களுக்கு நல்லது. ஓகேவா? சரி, நான் வண்டியை வந்து நிப்பாட்டிட்டேன். அப்படியே சைதா பேக்கரிக்குள்ளே போவோம். நான் வண்டியை அப்படியே நிப்பாட்டிட்டு அப்படியே நடந்து இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேங்க இந்த சைதா பேக்கரிக்கு. இந்த இங்கே தான் இருக்குது அந்த பேக்கரி. அதாவது இதுக்குள்ளே போக முடியாது. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேக்கரிக்குள்ளே வேலை பார்க்குறவங்க அவங்க மட்டும்தான் உள்ளே போகலாம் வரலாம். ஸோ நமக்கு வந்து அந்த இதுக்கு வந்து அலோடு கிடையாது. சரிங்களா? ஆமாம், ஒன்லி ஸ்டாஃப் அவங்களுக்கு மட்டும்தான். அப்படிங்க பாருங்கள், மிஷ்ரப் டவுன் டவுன் வந்து சூப்பராக இருக்குங்க. உள்ளாக போனாக்கா அப்படியே வந்து ஒரு யூரோப் கண்ட்ரிக்குள்ளே போன மாதிரி இருக்குது. இந்த பில்டிங்கில் போகும்போது ஃபுல்லாக அந்த அங்கங்கே வந்து பெரிய பெரிய டிவி இதுகள்லாம் வச்சு அந்த இதுகள்லாம் வந்து இப்போ ஃபுட்பால் மேட்ச் நடக்குதுனாக்கா அந்த ஃபுட்பால் மேட்ச்லாம் அங்கே வந்து இது பண்ணுவாங்க. அதில் போட்டு எல்லாருமே பார்ப்பாங்க. சூப்பராக வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் இப்போது என்னென்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எப்போ கூட்டம் அதிகமாக இருக்கும்னாக்கா இந்த மாதிரி மேட்ச்சு, அதுக்கப்புறம் ஏதாவது ஈவெண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஃப்ரைடே, தேர்ஸ்டே நைட்டு, சாட்டர்டே இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். சரி, ஓகே, சைதா பேக்கரியில் வந்தாச்சு, அப்படியே போவோம். சரி, இப்போ நான் வந்து சைதா பேக்கரிக்குள்ளே வந்தாச்சு. இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. இது என்னென்னு கேட்டிங்கனாக்கா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது உள்ளாக்க வந்து டேட்ஸ் வச்சு மேலே வந்து வெள்ளை எள்ளில் வந்து இப்படி போட்டிருப்பாங்க. நம்மளும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் கொடுக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன இந்த வேறு கேண்டி இதெல்லாம் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க கைஸ். ஓகேங்களா?